பேசக்கூடாதுன்னா பேசக்கூடாதுன்னா.
இல்லை, வேறு எதனா ஒரு தோடு ஒன்று அஞ்சு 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 சொல்லிருக்கீங்க.
புரியல. இல்லை, ஒன்று பத்தல உனக்கா?
அஞ்சு குடிச்சதுக்கப்புறம் நீ என்ன பேசும்போது நான் என்ன பேசும்போது அப்போ சொல்லி சொல்லுங்க.
சொல்ல மாட்டேன்.
இல்லை, சொல்லக்கூடாது. இதோட கட் பண்ணிக்கணும்.
அப்போ எத்தனை சாப்பிடுவா? அஞ்சா? காசு இருக்கா?
இல்லை, ஒன்று மட்டும்.
இல்லை, உன் கணக்கு தான். உன் கணக்கு தான். ரெண்டு என் கணக்கு, மூணு உண்டு. இல்லை, மூணு எந்து பணவா? பச்சை தண்ணியே காசு கொடுத்து வாங்கி குடிக்க மாட்டேன். ஏ, அது எந்திரா.
நீங்கள் ரெண்டு ரோஸ் மில்க் சாப்பிடுங்க, பாருங்க.
இப்போ எனக்கு எந்துடா.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
நான் கட் பண்ண மாட்டேன். எந்து எந்து குடுறா மரியாதா. அவ்வளோதான். ஒன்று ஒன்று சாப்பிடு, அதான் நல்லது உடம்பு. அது சாப்பிடு அஞ்சு. வாயை பத்தியா? நல்லா இருக்கா?
நண்பர்களே, ஆரோக்கியமான உடலுக்கு பசும்பாலிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரோஸ் மில்க்.
Village milk.
Village milk.
நம்ம இல்லை, நம்ம கடைக்கு தேவையில்லாம விளம்பரம் பண்றோம்னு நினைக்கிறேன்.
தரமாகவும் சுவையாகவும். ஏன், அவன் சமையலுக்கு நமக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட கொடுக்க மாட்டேங்கிறான்.
ஆமா.
அது தெரியாது இல்லை உங்களுக்கு நான்.
போன கடைக்காரனாவது கொடுத்தான்.
போன கடை.